ஒரு நாள் நபியிடத்திலே போனோம். போய் சொன்னோம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் திருத்தூதர் அவர்களே, தஅவுத பி துஆஇன் கஸீரின் லம் நஹ்ஃபது மின்ஹு ஷைஆ, எத்தனையோ எண்ணிலடங்காத முக்கியத்துவம் வாய்ந்த பல வேண்டுதல்களை, பல கோரிக்கைகளை துவாவின் வழியாக நீங்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறீர்கள், கேட்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கேட்குற பல துவாக்களை நாங்கள் மனப்பாடம் பண்ணலை. நிறைய துவாக்கள் தெரியாது. எக்கச்சக்கமான துவாக்கள் நீங்கள் ஒவ்வொரு காரியத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கிறீர்கள். ஆனால் எங்களுக்கு பல துவாக்கள் தெரியாது. இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட கேக் வேண்டி நிற்பது என்னத்தை நாங்கள் கேட்கறது? நீங்கள் எத்தனையோ துவாக்கள் சொல்லியிருக்கீங்களே, எங்களுக்கு தெரியாத, நாங்கள் எதை கேட்கறது அப்படின்னு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் வந்து வேண்டி நிற்கிறார்கள். நாமும் அப்படி தான் நிற்கிறோம். என்னத்தை கேட்கறது? ரசூலுல்லாஹ் எத்தனையோ நல்ல விஷயத்தை கேட்டிருக்காங்க, எத்தனையோ காரியத்திலிருந்து பாதுகாப்பு தேடிருக்காங்க. நீங்கள் அந்த பட்டியலை மட்டும் எடுத்தீங்கன்னா நீண்டு போய்கிட்டே இருக்குமே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட நலவான விஷயங்கள் என்ற பட்டியல் எடுத்தால் அது ஒரு பெரிய பட்டியலாக நீடும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு வேண்டிய விஷயங்கள் என்ற பட்டியல் எடுத்தால் அது நீளமாக நீண்டு கொண்டே போகும். உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற மாதிரியான இதே கேள்விதான் சஹாபாக்களுக்கும் இருந்தது. போய் கேட்டுட்டாங்க, எங்களால் மனப்பாடம் செய்ய முடியல, மனப்பாடம் பண்ணலை, நாங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா அதுல்லுக்கும் அலா மா யஜ்மஉ தாலிக குல்லா, நான் கேட்கும் மொத்த துவாக்களினுடைய சாரத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? நீங்கள் இதை மனனம் செய்து ஓதி வந்தாலே போதுமானது, நான் கேட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். நான் எதிலிருந்தெல்லாம் இறையிடத்திலே பாதுகாப்பு வேண்டினோ அந்த மொத்தமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு சிறப்பான விஷயமாக இருக்கும். ரசூலுல்லாஹ் கேட்ட மொத்தமும் நமக்கு கிடைக்கும் போது, ரசூலுல்லாஹ் எதை இடத்துலலாம் வந்து பாதுகாப்பு தாண்டாங்களோ அந்த மொத்த பாதுகாப்பையும் அல்லாஹ் ஹோல்சலாக நமக்கு தரப்போகிறான். அப்படியான ஒரு சில வார்த்தைகள் அடங்கி உள்ளடங்கிய ஒரு அற்புதமான துவாவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கற்றுத்தருமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, அவசியம் கற்றுதாங்க நாயகமே, அதுக்காண்டி தான் நிற்கிறோம் வந்து, எங்களால் அவ்வளோ துவாக்களை மனப்பாடம் பண்ண முடியலன்றதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம் என்று சஹாபாக்கள் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் இப்பொழுது நான் சொல்லித்தரப்போகக்கூடிய இந்த ஹதீஸினுடைய வார்த்தையை, இந்த துவாவை அப்படியே மனநமிட்டு கொண்டாலும் சரிதான், அல்லது இந்த துவாவினுடைய பொருளை, இதனுடைய அர்த்தத்தை இதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு இதை அப்படியே அல்லாவிடத்தில் கேட்டாலும் சரிதான். ஆனால் என்னிடத்தில் கேட்டால் நான் சொல்லுவேன், இந்த வார்த்தைகளை நபிகள் கற்றுக் கொடுத்த இதே வார்த்தையை மனனம் செய்து கேட்பது நபி வாழ்நாளில் எத்தனை நலவுகளை அல்லாவிடத்தில் கேட்டார்களோ எல்லாவற்றையும் நாம் கேட்டதாக அர்த்தம்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுவதும் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் இருந்து காவல் தேடினார்களோ, பாதுகாப்பு தேடினார்களோ, அத்தனை விஷயங்களிலிருந்தும் காவல் தேடியதாக அர்த்தமாகிவிடும். எனவே அன்பு பெருமக்களே, இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொல்லித்தராங்க பாருங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது முதல் வார்த்தை, முதல் வாக்கியம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அல்லாஹ், நாங்கள் உன்னிடத்தில் கேட்கிறோம். எதை கேட்கிறோம்? நலவை கேட்கிறோம். எந்த நலவை கேட்கிறோம்? எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நலவான விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கேட்டார்களோ, எந்தெந்த நலவையெல்லாம் உன்னிடத்திலே நபி கேட்டார்களோ அந்த எல்லா நலவையும் நாங்களும் உன்னிடத்திலே கேட்கிறோம் என்று சொல்லுங்கள் என்று கற்றுத்தந்தாங்க ரசூலுல்லாஹ். இது ஃபர்ஸ்ட். அடுத்து வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆத மின்ஹு நபியுக்க முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவா, நாங்கள் அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் உன்னிடத்திலே காவல் தேடுகிறோம். தீங்கின் வடிவம், ரூபம், வழி எதுவெல்லாம் உண்டோ எல்லா தீங்கான விஷயத்திலிருந்தும் உன்கிட்ட நான் பாதுகாப்பு தேடுறோம். மஸ்தஆத மின்ஹு நபியுக்க முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தீங்கான விஷயங்களெல்லாம் இருந்து, எந்த தீமையான காரியங்களிலெல்லாம் இருந்து, எந்த ஷர்ரான காரியங்களெல்லாம் இருந்து ரசூலுல்லாஹ் காவல் தேடினார்களோ அந்த அனைத்து தீங்கிலிருந்து எங்களையும் காக்க வேண்டும் என்று உன்னிடத்திலே கேட்கிறோம். ரெண்டாச்சா? அடுத்து ரசூலுல்லாஹ் அடுத்து வார்த்தை சொல்லி தராங்க. வ அன்தல் முஸ்தான், நீதான் உதவி செய்யக்கூடியவன். வ அலைக்கல் பலாக், மீளும் இடம், திரும்பும் இடம், கோரிக்கைகளை வைக்கும் இடம் நீ மட்டுமே. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம். நன்மைகள் செய்வதற்கு சக்தியையும் தீமையை விட்டு தவிர்ந்திருப்பதற்குரிய ஆற்றலையும் தரக்கூடிய வல்லமை, சக்தி உன்னிடத்தில் மட்டுமே இருக்கிறது. உன்னை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் இல்லை. இதுதான் இதனுடைய பொருள். இந்த வார்த்தையை சஹாபாக்களுக்கு ச சொல்லிக் கொடுத்தோன்னு அவங்களுக்கான சந்தோஷத்தை பார்க்கணும். நிறைய துவா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதெல்லாம் எங்களால் மனப்பாடம் பண்ண முடியல, நாங்கள் என்னத்தை கே சொல்லி அல்லாஹ்ட்ட துவா செய்கிறது அப்படின்னு வேண்டிக் கொண்டிருந்த சஹாபாக்களுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உங்களுக்கு, பேசக்கூடிய எனக்கும் மகிழ்ச்சி தான். காரணம், நபி வாழ்நாளில் கேட்ட மொத்தத்தையும் கேட்பதற்கு எளிமையான, ரொம்பவும் மனனம் செய்வதற்கு இலகுவான ஒரு அற்புதமான எல்லாவற்றையும் உள்ளடக்கிய துவாவை நபிகள் நமக்கு கற்றுத்தந்து விட்டார்கள். மறுபடியும் நான் இதை சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் ஞாபகத்தில் வையுங்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக அப் மா சஅலக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆத மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆன் வ அலைக்கல் பலாக் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதனுடைய பொருள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் நீங்கள் அதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அன்பு பெருமக்களே, இந்த துவாவை நபிகளாக சொல்லித் தருகிறார்கள். இதை நீங்கள் கேட்டுவிட்டால் என் வாழ்நாளில் கேட்ட எல்லா துவாவையும் இது உள்ளடக்கிவிடும் என்றார்கள். அன்பான அன்பானவர்களே, துஆ செய்வதற்கு முன்னால் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், எப்பொழுது ரப்பிடத்தில் கையேந்தி துஆ செய்ய துவங்கினாலும் முதல் விஷயம் அல்லாஹுவை புகழ்ந்து ஹம்து செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லித்தான் துவாவை துவங்க வேண்டும். அதே போன்று இரண்டாவது சலவாத்து சொல்ல வேண்டும் ரசூலுல்லாவின் மீது. இந்த ரெண்டையும் செய்யாமல் நேரடியாக துவாவுக்குள்ளே வரக்கூடாது. ஹதீதிலே வந்திருக்கிறது, பள்ளிவாசலிலே ஒருவர் வந்தார், தொழுதார். தொழுது முடித்து உடனே கையை தூக்கினார். யா அல்லாஹ், எனக்கு அதை கொடு இதை கொடு என்று கேட்டார். என் கஷ்டம் இப்படி இப்படி, இதையெல்லாம் எனக்கு போக்கி கொடு என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஜல ஹாதா, இந்த அடியார் துவா செய்வதிலே அவசரப்படுகிறார். ஏன் இந்த அவசரம்? துவாவுக்கென்று முதலில் உட்கார்ந்தால் என்ன செய்ய வேண்டும்? முதலில் அல்லாஹ்வை புகழ வேண்டும். ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. அதற்கு அடுத்து என் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதற்கடுத்து அவருடைய தேவையை கேட்க வேண்டும். அதே போன்று முடிக்கிற பொழுது என் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். இறுதியாக அல்லாஹ்வை புகழ்ந்து உங்கள் துவாவை முடிக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த துவா பரிபூரணம் பெற்றதாக இருக்கும். ஹதீஸிலே இன்னொரு செய்தி வந்திருக்கிறது, திர்மிதி ஷரீஃபிலே ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த துவா அல்லாஹ்வினுடைய புகழை கொண்டும் நாயகத்தின் மீது ஸலவாத்தை கொண்டும் துவங்கப்பெறவில்லையோ, துவாவினுடைய ரெண்டு பார்ட், ரெண்டு ஓரம், துவாவினுடைய இரண்டு ஓரங்கள், ஆரம்பம் முடிவு. ஆரம்பத்தில் ஹம்து இருக்க வேண்டும், புகழ் இருக்க வேண்டும், ஸலவாத் இருக்க வேண்டும். முடிவில் ஸலவாத் இருக்க வேண்டும், இறுதியாக புகழ் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு இருந்தாதான் அந்த துவா கம்ப்ளீட் ஆகுது. இந்த ரெண்டும் இல்லாமல் வெறுமென்ன மொட்டையாக ஒரு துவா இருக்குமானால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த துவா வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாவிற்கு அல்லாவிடத்திலே சென்று சேராமல் அது தடைபட்டு நிற்கிறது. எப்போ சலவாத்து சொல்லி ஹம்து சொல்லி அதை பூரணப்படுத்துகிறோமோ அப்போ தான் அல்லாவிடத்திலே அது முழுமையாக போய் சென்றடைகிறது. நம்முடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு அது வாய்ப்பாக அமைகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, எப்பொழுது துவா செய்தாலும் இதை நாம் கவனத்தில் கொண்டு கொள்ள வேண்டும். இந்த துவாவை இப்படியான விஷயத்தை செய்துவிட்டு நாம் நம்முடைய தேவைகளை என்னவென்றோ எல்லாவற்றையும் எந்த மொழியிலும் எந்த பாஷையிலும் கேட்கலாம். வட்டுருக்கமாக நாம் இறுதியாக முடிக்கிற பொழுது, ஒவ்வொரு நாளும் நம்முடைய துவாக்களை முடிக்கிற பொழுது, நான் இந்த ஹதீதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த துவாவை சொல்லி, நபி கற்றுக் கொடுத்த இந்த துவாவை சொல்லி, நபி கேட்ட நலவுகள் அனைத்தையும் தாரப்பே, நபி எங்கே எந்தெந்த விஷயத்திலிருந்து தான் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த அனைத்தையும் விட்டு பாதுகாத்து ரப்பே என்று சொல்லி நாம் முடிக்கும் பொழுது அல்லாஹுவின் தூதர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த மொத்த துவாவையும் கேட்டதாக அர்த்தமாகி போய்விடும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இனி நம்முடைய துவாக்களிலே இதை பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நசீபாக்குவானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.